ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒரு ஜாலியான பாட்டு பாடலாம் வாங்க. குட்டீஸ், இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ரெண்டு குட்டி பாப்பா உங்களை மாதிரியே தோட்டத்தில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க வண்டுகள் பறக்கிறத பார்க்குறாங்க. கங்காரு குதித்து குதித்து ஓடி வர்றத பார்க்குறாங்க. இதை வச்சு அவங்க ஒரு பாட்டு பாடினாங்க. என்ன பாட்டு பாடினாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் மிஸ்.
பஞ்சு மேலே வண்டு பறப்பதைக் கண்டு, பஞ்சு மேலே வண்டு பறப்பதைக் கண்டு, குதித்து ஓடும் கங்காரு குட்டி பாப்பா நீ பாரு, குதித்து ஓடும் கங்காரு குட்டி பாப்பா நீ பாரு. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.